ஒரு மு- ஒரு மு- முக்கிய அஹ், அறிவிப்பு என்னென்னா, ராஜா சார், இளையராஜா சாரோட அஹ், ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து ட- எங்களுக்கு சாதகமாக ஒரு விஷயம் சொன்னார். அதை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ராயல்ட்டின்ற விஷயம் எல்லோருக்கும் தெரியும். ஸோ அந்த அவர் அந்த வருமானம், வ- அது வரக்கூடிய வருமானத்தில் ஒரு தொகை தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க ட்ரஸ்ட்டுக்கு வந்து மியூசிக் யூனியன் ட்ரஸ்ட்டுக்கும் மியூசிக் யூனியனுக்கும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தோட ட்ரஸ்ட்டுக்கும் ஒரு தொகையை வந்து ஒரு க ஒரு சதவீத ஒரு தொகை வந்து கொடுக்கறதா முடிவு எடுக்கப்பட்டது. அதுக்கான எம்ஓயு வந்து சைன் ப பண்ண போகிறோம். And it is going to be one of the best things. ஏன்னா இது ஒரு கேள்விக்குறியாக இருந்த ஒரு விஷயத்துக்கு ஆஹ், ராஜா சார் வந்து இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுக்கும்போது it is good for the producers, good for the industry. So இது ஒரு நல்ல விஷயம். அண்ட் அதுக்கான டீட்டெயில்ஸ், அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து டெஃபினட்டாக உங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக உங்களுக்கு வந்து சேரும். ஸோ எல்லோரும் வாங்க. It is going to be definitely one of its கைண்டுன்னு சொல்லலாம். மற்ற இசை அமை அமைப்பாளர்களும் ஒரே மேடையில் ராஜா சாருக்கு அந்த மரியாதை செலுத்துகிற ஒரு நிகழ்ச்சியாக கூட இருக்கும். எல்லா வகையிலும் டெஃபினட்டாக என்டர்டெயின்மெண்ட்டுக்கு எந்த வகையிலும் பஞ்சம் இருக்காது. And let's hope so. Feb second and third, the entire film industry is going to give a grand treat to the audience, to the people of Tamil Nadu and all over. ரெண்டாவது, அதான் அந்த ப்ரோக்ராம் ஆர்டர் வந்து இப்போ கரெக்டாக இப்போ இப்போ தான் இப்போ பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இது வந்து டூ டே ப்ரோக்ராம்ன்றதுனால டெஃபினட்டாக ஒரு probably by Y M C A three o'clock தொடங்கி towards into the night nine thirty ten வரைக்கும் போகும். இது ரெண்டு நாட்களுக்கும் அதே மாதிரி நீடிக்கும். ஹங்கரியிலேருந்து வந்த அந்த ஃபாரின் கலைஞர்கள் வந்து ரெண்டு நாட்களும் அஹ், அவங்க வந்து they're going to compose music in in the presence of Ilayaraja sir. கிட்டத்தட்ட ஒரு twenty five thousand minimum to thirty five thousand maximum. கண்டிப்பாக ப்ரைஸிங் இப்போ தான் வந்து புக் my ஷோவோட ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. அது ப்ரைஸிங் வந்து டேப்ல five hundred minimum five hundred டிக்கெட்லேருந்து maximum twenty five thousand ticket வரைக்கும் uh, போடப்பட்டிருக்கு. அது எத்தனை டிக்கெட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட், எத்தனை டிக்கெட் ஃபைவ் ஹண்ட்ரட்ன்றது டோட்டலாக வந்து அதிகாரப்பூர்வமாக we are going to announce with Book My Show. ரெண்டு நாட்களும் சீசன் பாஸும் இருக்குது. ரெண்டு நாட்களுக்கான சீசனல் பாஸும் இருக்குது. எல்லாரும் we are we are getting we are we have started work. எல்லாரும் ரோப் ரோப் இன் பண்ணுறதுக்கு ராஜா சாரோட, யா, மோஸ்ட் ஆஃப் தெம் அவங்களோட பங்களிப்பு வந்து நாங்கள் கேட்குறத விட அவங்க வந்து அஹ், வரணுன்றது எல்லாரோட லைக் அவங்களோட பார்ட்டிசிபேஷன் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஸோ டெஃபினட்டாக it's going to be like music வேர்ல்டில் இருக்கிற அனைத்து மேக்ஸிமம் மேக்ஸிமம் எல்லாரும் இருக்கிறவங்க வந்து நாங்கள் கூப்பிடு கூப்பிட்றதுக்கு முடிவு பண்ணியிருக்கோம்.
சார் தெலுங்கு, த மலையாளம், கர்ன கன்னடா அண்ட் டெஃபினட்டாக உங்களுக்கே தெரியும், இளையராஜா சார் பாடல்கள் வந்து up to Bollywood, Indian film industry plus அவர் இப்போ மூணு ஆங்கில படத்துக்கு மட்டும் இல்லை, like totally Marathi films, every industry his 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 definite his compose music. So அதான் பேன் இண்டியா மூ பார்ட்டிசிபேஷனை நாங்கள் வந்து இது பார்க்குறோம். ஸோ அதுக்கான லெட்டர்ஸ், அதுக்கான கோஆர்டினேஷன், அதுக்கான அவைலபிலிட்டி எல்லாம் எல்லாமே போயிட்டுருக்கு. Definitely maybe by Jan fourteen we will give you the complete list of யார் யார் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஆமாம், தேர்ட் செகண்ட் அன்னைக்கு ராஜா சார் அவர் அவர் வந்து அவர் பா அவரோட பார்வையில் அவர் பார்க்குற சமயத்தில் வந்து மொத்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிற not just Tamil industry, மற்ற இண்டஸ்ட்ரியில் வர ஆர்டிஸ்ட்டும் சரி எல்லாரும் வந்து பர்ஃபார்ம் பண்ண பண்ண போகிறாங்க. அவரோட பாடல்களுக்கு நடனம் மூலிமா, பாடுறது மூலிமா, டான்ஸ் கலை நிகழ்ச்சி மாதிரி இருக்கும். It's like just like நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் நடிகர் நடிகர் சங்கத்தோட நிகழ்ச்சி பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ராஜா சார் வந்து அன்னைக்கு பெர்ஃபார்ம் பண்ண மாட்டார். ராஜா சார் மத்தியில் எல்லாரும் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து முறையாக ஒரு விண்ணப்பம் வச்சுருக்கோம். February second and third is an industry holiday. நடிகர் சங்கம் சார்பாகவும் ஆர்கே செல்வமணி சார், பெப்சி சார்பாகவும் எல்லா அமைப்புகளும் இன்க்ளூடிங் ப்ரொடியூசர் கவுன்சில் எல்லாம் சேர்ந்து முடிவெடுக்கப்பட்டது. பிப்ரவரி செகண்டும் தேர்டும் வெளியூரும் உள்ளூரும் படப்பிடிப்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ரிக்வெஸ்ட்டை நாங்கள் போட்டிருக்கோம். ஆல்ரெடி அறிவிச்சிட்டோம். ஸோ மேக்ஸிமம் பார்ட்டிசிபேஷன் இருக்கும் அன்றைக்கி. ரஹ்மான் சாருக்கு ரிக்வெஸ்டட். ஸோ டெஃபினட்டாக அவரோட பார்ட்டிசிபேஷன் கன்ஃபார்மாக இருக்குமா இல்லையான்றது we will know in due course of time. S P B sir வந்து கேட்டிருக்கோம். எங்களுக்கு ஒரே ஆசை என்னென்னா, ராஜா சார் பாடல்கள் கேட்கும்போது அவர் அவரோட லைஃப் ஜேர்னியில் யாரெல்லாம் இடம் பெற்றிருக்காங்களோ எல்லோரும் வந்து கூப்பிடணுன்றது எங்களோட ஆசை. இதில் என்னென்னா, சில நேரத்தில் வந்து பார்ட்டிசிபேஷன் மிஸ் ஆகிறதுக்கு காரணம் வந்து ஏற்கனவே வந்து அவங்க ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு டேட் கொடுத்துருப்பாங்க, கமிட் ஆகிருப்பாங்க. ஸோ அதுதான் நாங்கள் மேக்ஸிமம் அந்த நாள் எஸ்பெஷலி செகண்ட் இல்லைன்னா தேர்டாவது ஒரு நாள் கண்டிப்பாக எல்லாரும் இருக்கணும் அப்படின்றது எங்களோட ஆசை. கொடுத்தாச்சு, எப்பயோ கொடுத்தாச்சு. இல்லை, இதுக்கு இதனால எந்த ரிஃப்ட்டும் ஏற்படவில்லை. இல்லை sir, see this is a இது வந்து குறிப்பிட்ட ஒரு நாங்கள் உட்காந்துருக்கிறவங்களுக்கோட நலனுக்காக நாங்கள் பண்ணல, இது ஒட்டுமொத்த த தயாரிப்பாளர் சங்கத்துக்காவோட உறுப்பினர்களுக்காக தான் பண்ணுறோம். இதில் எல்லோருக்கும் வந்து அழைப்பு போகும். இது இதில் வந்து எனக்கு பிடிக்காதவங்க அவருக்கு பிடிச்சவங்க அப்படி இல்லை, எல்லோருக்கும் மொ முறையாக வந்து ஒரு அழைப்புதல் போய் சேரும். அது டெஃபினட்டாக அதில் வந்து we are not going to see any you know total <laughs> partiality in that.
இல்லை, அது அது வந்து டெஃபினட் இப்போ நான் சொல்கிறத விட once the show is over, அது அன்றைக்கே வந்து ராஜா சார் மூலியமாக சொன்னால் நல்லா இருக்கும். Because we should not, ஏன்னா நெக்ஸ்ட் வந்து டைட்டில் ஸ்பான்சர் யாருன்றது எங்களுக்கு இன்னும் இன்னும் தெரியல. அடுத்தது வந்து கிரவுண்ட் ஸ்பான்சர்ஸ்னு ஒன்று இருக்குது. எப்போவுமே வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது டுவர்ட்ஸ் the event தான் we will finalise all the numbers. So satellite தொலைக்காட்சி நிறுவனத்துக்கோ இல்லை அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பை ஜான் ஃபோர்டீன்த் நாங்கள் வந்து முறையாக உங்களுக்கு will announce it. Sir, opposite party இல்லை, அது பூ பூட்டு போட்டது வந்து அதுக்கான ஆர்டரும் கோர்ட் மூலிமா வந்தது. இல்லை, அது ஓகே சார். அது அவங்க வந்து அதுக்கான பதில் வந்து நான் சொல்கிறத விட கவர்மெண்ட் இது சாரி கோர்ட் மூலிமா வந்து சொல்லப்பட்டது. அது தவறு, அந்த செயல் செயல்பாட்டு த தவறுன்னு வந்து அவங்களே ஆர்டர் தீர்ப்பு மூலிமா ஜட்ஜையை வந்து அஹ், கொடுக்கப்பட்டது. இதுக்கு மேலே நான் சொல்லக்கூடாது, ஏன்னா அதுதான் பதில், கரெக்டான பதில், கரெக்ட் கரெக்டான இடத்துலேருந்து வரணும். பட் இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் I don't think Ilaiyaraaja sir ஈவெண்ட்டுக்கு எங்கேயுமே நெகட்டிவிட்டி இருக்காது. எல்லா எதுவும் இருந்தாலும் பாசிட்டிவிட்டி. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் மத்தியில் இந்த தொடக்க விழாவில் எவ்வளோ பெரிய ஒரு ரிசப்ஷன் கிடைச்சுன்னு எல்லோருக்கும் தெரியும். Because that is the positivity around this event. So அந்த பாசிட்டிவிட்டிலே நாங்கள் பயணம் செய்யலாம்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். நான் சொல்ல மாட்டேன், இது ராஜா சாரோட எழுபத்தஞ்சாவது இசை நிகழ்ச்சியோட ப்ரெஸ் மீட். இல்லைன்னா நீங்கள் இதுதான் போடுவீங்க, இந்த நியூஸ் தான் போடுவீங்க. நான் சொல்கிறேன், நான் டெஃபினட்டாக ஒரு நல்ல செய்தி நான் சொல்கிறேன், அது கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன் இல்லை சார், எனக்கே டு பி வெரி ஆனஸ்ட், எனக்கு இந்த ராயல்ட்டி விஷயம், அதுக்கான விதிமுறைகள், அது என்ன கரெக்டுன்றது எனக்கு ஓரளவுக்கு தான் தெரியும். I can probably இங்கே எங்கிட்ட யாராவது மேபி லீகல் டீம்லேருந்து சொ சொன்னால் கரெக்டாக இருக்கும். அந்த ராயல்ட்டி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு அறிவிப்பாக என்ன நடந்ததோ அதுதான் நான் சொல்லுவேன். அது யாருக்கு சொந்தம் எ- எப்படின்றது சத்தியமாக நான் இன்னும் I am learning from that. Probably someone else can speak on that. But அந்த ராயல்ட்டியில் வரக்கூடிய எந்த வருமானமாக இருந்தாலும் அதில் ஒரு தொகை வந்து கண்டிப்பாக மியூசிக் யூனியனுக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் இளையராஜா சார் வந்து அறிவிச்சிருக்கார். ஸோ அது ஒரு நல்ல விஷயம். அது ட- இது இந்த இதுதான் ஒரு தொடக்கம். டெஃபினட்டாக மேற்கொண்டு நிறைய விஷயங்கள் இது மூலியமா நடக்கும்ன்றது எங்களோட நம்பிக்கை. யுவன், யா, யுவன் எல்லோரும், அதை not just Yuvan, all the music directors we have sent request and பர்சனலாக நாங்கள் எனக்கு யுவன் uh, நல்ல நண்பர்ன்றதுனால பர்சனலாக யுவன் கிட்டயும் கேட்டிருக்கேன். So it is definitely going to be mega participation. நடிகர் சங்கம் இங்- ஆ, நான் இருக்கேன் ஜெனரல் செக்ரட்டரி.
எல்லா எல்லாரும் தான், எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து தான் இண்டஸ்ட்ரி ஹாலிடேன்னு அனௌன்ஸ்மெண்ட். இல்லை இல்லை, நடிகர் சங்கம் ஈவெண்ட் பண்ணும்போது தயாரிப்பாளர் சங்கம், பெப்சி, எல்லா மியூசிக் யூனியன் எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுக்குறோம். ஏன்னா எங்களுக்கு எதுக்கு, எங்களுக்கும் அந்த பில்டிங் சம்மந்தமே இல்லைன்னு எப்பவுமே சொன்னதில்லை. பட் எல்லாரும் சேர்ந்து ஒரு குடும்பம், இதெல்லாம் ஒரு குடும்பம். ஸோ அந்த குடும்பத்தில் ஒரு ஒருத்தர் வந்து ஒரு நிதி திரட்டுறதுக்காக ஒரு விஷயம் முயற்சி பண்ணாருன்னா குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரும் வந்து அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறது ஒரு சா ஒரு சாதாரண ஒரு விஷயம். நோ, அதான் சேம்பரில் வந்து ஒரு பில்டிங் ஆல்ரெடி கட்டியிருக்காங்க, பக்கத்தில் அனெக்ஸ்டர் கட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கு கொடுக்குறதா ஆல்ரெடி போட்ட ஒப்பந்தம். ஸோ அந்த பில்டிங் வந்து இன்னும் த்ரீ ஃபோர் மந்த்ஸில் ரெடி ஆகிடும், அதில் வந்து ஷிஃப்ட் ஆகிடுவோம். அண்ட் யா, டைமிங் அதான், அதுதான் பில்டிங். நான் திரு திரும்ப தயாரிப்பாளர் சங்கத்துக்கு ஒரு பில்டிங் ஆரம்பிச்சேன்னு எல்லாரும் என்னை அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் முதல்ல இந்த நடிகர் சங்கம் பில்டிங் பில்டிங் முடிச்சிடுறேன். Thank you so much. Sorry for the delay. ஜாகிரதையாக வீட்டுக்கு போய் சேருங்க. It's long journey. ஆ கண்டிப்பாக லெட்டர் கொடுத்துருக்கோம். முதலமைச்சர் ஐயாக்கும் எல்லோருக்கும் வந்து கொடுக்குறோம் சார். <laughs> தயவுசெய்து சாப்பிட்டு போங்க. Thank you.
Hi everybody, நான் உங்கள் singer Ramya N S K. Zero Point மீடியாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.